இருட்டுக்குள்ளே இருட்டுன்னா அப்படி சரியான காடு. சில டைம் பண்டி குறுக்க இருக்கும். பண்டி குறுக்க எடுத்தால் நாங்கள் எங்கால பயந்து கத்தி ஓடுறோன்னு தெரியாமல்
அந்த துண்டுக்குள்ள வர பயம். வேலை விட்டு வரேன்னா யாரும் வர மாட்டாங்க. சிலவளா வர்றேன்னா ஓடி தான் வருவேன் இருட்டுக்குள்ள. யாரும் வர்றாங்களா பக்கத்துல இருட்டு அந்த
அப்படியா?
எங்களோட தனல்
பல்லார சம்பல், முருங்கைக்கீரை சுண்டல்.
திடீரெண்டா போல் அதிரடி படைன்னு சொல்லி வந்து பாஞ்சாங்க. அதுக்கு பிறகு பிடிச்சாங்க. அதுக்கு பிறகு இல்லை.
மக்கள் இருக்கும்போதே அப்படி இந்த கழுத்துல இருக்க நகை அறுக்க வந்த போது
எத்தனை பேர்? நாங்கள் அஞ்சு ஆறு பேர் வந்து நாங்கள் அப்படி கூட கையை போ இப்படி மோட்டர் சைக்கிளை பட்டி இப்படி போட்டவன் நான் ஃபுல்லாக டக்குன்னு இது செய்ய விட்டுட்டான். இல்லாட்டி அந்த செயின் போயிருக்காண்டி.
ஒரு ஒரு
இந்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கு இதே இதுதான் சரியா. இன்னும் எங்களுக்கு இந்த ரோட்டு செய் உப்பளம் செய்து தர மாட்டேன், ஏன்னாடா இது அரசாங்கத்துக்கு உரியது என்று சொல்கிறாங்க. மற்ற மற்ற ரோட்டெல்லாம் சரி, அந்த ரோட்டு செய்யக்கூட நான் கேட்டேனா
ஓ
அரசியல்வாதிகள் எல்லாம் வருவாங்க தானே ஓட்டு கேட்டு.
பாரு, நாங்கள் இதுகளை பற்றி சொல்கிறோம். நாங்கள் அவங்க ஓ மாமன்றது ஒன்றும் செய்கிறாங்கல்ல, அவங்களோட கடமை முடிஞ்சால் போகிறது தான்.
எங்களுக்கு பிரச்சனை என்னென்னா, நாங்கள் வேலை விட்டு வர டைம் நைட் பஸ் நைட் பஸ்ஸில் தான் வந்து இறங்கி வரோம். நாங்கள் எங்களுக்கு சரியான இருட்டு, லைட் இல்லை.
ஒரு மின் விளக்கு போடுறதுக்கு கூட உங்களால முடியலண்டா அப்ப பிரதேச சபை தேவையில்லையே. மக்களிடமிருந்து ஏதாவது ஒரு ரீதியில வந்து வருமானத்தை எடுக்கிறதுக்கு மட்டும் பிரதேச சபை இல்லை, மக்களுக்கு சேவை செய்யணும்.
தகர சத்தம் கேட்டுச்சு.
ஓகே, பேய்க்காதையா இல்லை?
தகர தகர சத்தம் இல்லை இல்லை ரோட்டால் வரும்போது தகர சத்தம் கேட்டுச்சு. அப்போ அந்த டைம் யானை இங்கே ஏரியாக்குள்ளே யானை வந்துடும், ஐயோ யானை வந்துட்டேன்னு சொல்லி நாங்கள் ஓட வலிக்கிட்டோம்.
சொந்தங்களுக்கு வணக்கம். ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம். நாங்கள் அன்றைக்கு திருகோணமலை மாவட்டத்தில் அடம்புடை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ஏரியாவில் இருக்கிற பிரச்சனையை இந்த மக்கள்கிட்டயே நாங்கள் கேட்போம். அக்கா வணக்கம்.
என்னென்னு சொன்னால் எங்களுக்கு இந்த நான் நல்லா சுகமாக இருக்கோம்.
நீங்க நீங்க முதலாவது எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பாடு இன்றைக்கு வீட்டை?
சாப்பாடு நெத்தலி மீன் குழம்பு, சொதி, பல்லார சம்பல், முருங்கைக்கீரை சுண்டல்.
சரி, உண்மையாவே உண்மையாவே ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. எங்க எல்லாருமே வறுமை, கஷ்டம், துன்பம் எல்லாம் இருக்குந்தான். ஆனாலும் இதை தாண்டி ஒரு கிராமத்தில் நிறைய மாற்றங்கள் வர வேண்டி நிறைய இருக்கு. இதுக்காக தான் நாங்கள் ஓட்டு போட்டு ஒரு முக்கியமான அரசியல்வாதிகளை வந்து ஒரு பொறுப்புக்கு கொண்டு வர்றோம்.
நாங்கள் போட்டு போட வராக்கிட்ட சொல்லுவேன் என்னென்னு சொன்னால், எங்களுக்கு முதல் வேலை ரோட்டு.
ஓமோ
எங்களுக்கு ரோட்டு கட்டாயம் தேவை. அவங்க எப்போ வந்தாலும் இதைத்தான் முதல் சொல்லுவேன். எங்களுக்கு நாங்கள் என்ன செய்ய எங்களுக்கு நன்மை கிடைக்கிறல, எங்களுக்கு ரோட்டு முக்கியம், ரோட்டு செஞ்சுதாங்கன்னா நாங்கள் சொல்கிறேன். அவங்க ஓம் நீங்கள் போடுங்க, அங்கே போடுங்க, இங்கே போடுங்கன்னு போவாங்க. நாங்கள் போட்டது எங்களுக்கு எதுக்குமே கிடைக்கல. தேவையில் எங்களுக்கு நாய் குலைச்சா யானை வந்துட்டோ இல்லை டோர்ச்சி லைட் இல்லை, எங்களுக்கு கட்டாயம் லைட் தேவை.
லைட் இல்லை.
எங்களுக்கு பொது தான் பொது அந்த சந்தியில் போட்டிங்கன்னா ஒரு லைட் நல்லா தேவையில்லை நாங்கள் நடமாடி திட்டுறோம். நாங்கள் நாங்களும் எங்களோட பிள்ளைய இடம் கட்டாயம் செஞ்சுதாங்கப்பா. இந்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கும் இதே இதுதான் சரியா.
இதே மாதிரி தான் இது.
இன்னும் எங்களுக்கு இந்த ரோட்டு செய் உப்பளம் செய்து தர மாட்டேன், ஏன்னாடா இது அரசாங்கத்துக்கு உரியது என்று சொல்கிறாங்க.
லைட்டும் இல்லை,
மற்ற மற்ற ரோட்டெல்லாம் சரி, அந்த ரோட்டு செய்யக்குள்ள நான் கேட்டேன்னா எங்களுக்கு எப்போ செஞ்சு தருவீங்களாக்கா அது அவடத்தோடு நிப்பாட்டிட்டாங்க, இது விட்டுட்டாங்க. உப்பளத்துக்கு உரியது இல்லை அப்படின்னா அது கட்டாயம் நீங்கள் செய்து தரணும் இந்த ரோடு.
எங்கட மக்கள்ற வரிப்பணம் வந்து என்னத்துக்கு நாங்கள் வரி கட்டுறோம்? இப்போ நாங்கள் சாப்பிட்ற டொபியிலேருந்து இந்த வாங்குகிற அரிசியிலேருந்து சக சகல விஷயத்துலையுமே நாங்கள் அரசாங்கத்துக்கு வரி கட்டுறோம். இது கேட்கறதுக்கு நம்ம அனைவருக்குமே சுதந்திரம் இருக்குது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாட்டில் நாங்கள் யாருமே அடிமைகளாக வாழ இல்லை, நாங்கள் வரி கட்டி ஒரு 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 கௌரவமாக தான் வாழ்கிறோம். இந்த அரசாங்கத்துக்கு கீழே நாங்கள் வந்து எதையுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. நாங்கள் உரிமையோடு கதைக்கலாம், உரிமையோடு கேட்கலாம். காரணம் என்னண்டா, நாங்கள் இலவசமாக இந்த நாட்டில் வந்து தஞ்சம் அடைஞ்சு நாங்கள் வாழ்ந்து கொண்டு இல்லை.
வாழ இல்லை கஷ்டப்பட்டு எங்களோட பிள்ளையெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் படிப்போம். நாங்கள் அங்கே வேலைக்கு போய் இங்கே வேலைக்கு போய் தோட்ட வேலைக்கு போய் எல்லாம் கஷ்டப்பட்டு நீ ஏழாது எங்களுக்கு உழைக்கிறதுக்கு. நாங்கள் எங்களோட பிள்ளைகளை தான் எதிர்பார்க்குறேன். எங்களோட பிள்ளைகள் நாலு நாலு பொடி எங்களுக்கு இருக்காங்க, அவங்க எங்களுக்கு அவங்க தருவாங்க, கொண்டு தருவாங்க.
நடந்து கூட போயலாம். இந்த கூட இந்த பாதையில் போயலாமா?
அது இவருக்கு கண் தெரியாது, ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, முதல் கண் தெரியா இரட்டி விழுந்தாருன்னா சரி கதை.
ஏன்னு சொன்னால் நமக்கு கண் விளக்கம் இல்லை, இரடி விழுந்தாம வரணும் இந்த ரோட்டுகளில். இதில் லைட் இல்லை. இந்த பாதை மிச்சம் சனம் போக்குவரத்து பண்ணுறது, வயலுக்கு போகிறது எல்லாம் பிரயாணம் இதுதான். ஆனபடியாக இந்த ரோட்டு தான் எங்களுக்கு முக்கியம். ஓ
அரசியல்வாதிகள் எல்லாம் வருவாங்க தானே ஓட்டு கேட்டு.
பாரு, நாங்கள் இதுகளை பற்றி சொல்கிறோம். நாங்கள் அவங்க ஓ மாமன்றது ஒன்றும் செய்கிறாங்கல்ல, அவங்களோட கடமை முடிஞ்சால் போகிறது தான்.
அவங்க சொல்லுவாங்க, அவங்களோட அது முடியும் அப்படி.
நானும் இருபத்தி அஞ்சு வருஷம் இருபத்தாறு வருஷம் இதில் வந்து குடியேறினேன் நான். அது வரனால இதால் போகலை, இந்த பாதையால் போகலை. நான் வந்து இருந்த பிறகு தான் இந்த பாதையெல்லாம் திறந்தது. அந்நேரம் காடு பற்றி கிடந்தது, ஒரு மாட்டருவு மாதிரி கிடந்தது. இப்போ சனம் நல்ல போக்குவரத்து, இருட்டுகளில் இதால் போகிறது லைட் இல்லாமல் போக இயலாது. பாம்பு அவ்வளோ பாம்பும் நாயும் பூனையும் திரிகிறது. அப்படி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இந்த சின்ன பிள்ளையெல்லாம் இதால் விளையாட போகிறது. அதே நேரம் இந்த பிள்ளையெல்லாம் இரட்டி விழுந்து மூக்கு உடைஞ்சி கால் உடைஞ்சி பாருங்க. ஆனபடியாக எங்களுக்கு இந்த பாதையும் திறந்து, மற்றது வந்து இந்த லைட்டும் ஒரு இடைக்கிட எங்களுக்கு போட்டு தந்தால் மிச்சம் வாரமாக இருக்கும்
எங்களுக்கு இடைக்கிட போட தேவையில்லப்பா.
இப்போ இந்த கிராமத்தில் வாழ்கிறதுல அடிப்படையாக உங்களுக்கு இந்த கிராமத்தில் என்னம்மா பிரச்சனையாக இருக்குது?
எங்களுக்கு பிரச்சனை என்னென்னா, நாங்கள் வேலை விட்டு வர டைம் நைட் பஸ் நைட் பஸ்ஸில் தான் வந்து இறங்கி வரோம். நாங்கள் எங்களுக்கு சரியான இருட்டு, லைட் இல்லை. மற்றது பிள்ளைகள் பகலையில் ரோட்டு வழியாக தெரிகிறனால ஒழுங்கான பாதை இல்லை. இருபத்தஞ்சி வருஷம் நாங்கள் இங்கேயே தான் இருக்கோம் பிறந்ததுலேருந்து. இருபத்தஞ்சி வருஷமும் நாங்கள் தான் இந்த பாதையை சுத்தம் செஞ்சு சுத்தம் செஞ்சு வாழ்கிறோமே தவிர அரசாங்கத்தாலேயோ எந்த ஒரு இதாலேயோ ஒரு இதுவுமே இல்லை. நாங்கள் பல தடவை ரோட்டுக்காக இது செஞ்சிட்டோம். இந்த காடு இவ்வளோ காடாக இருக்குது, பத்து யானை வரும், எல்லாத்துக்குமே லைட் கேட்டோம், ரோட்டு செஞ்சு தர சொல்லி கேட்டோம், எது விதமான ஒரு முடிவுமே இல்லை.
இது எந்த பிரதேச சபைக்குள்ளே வருது?
குச்சவெளி.
வழி
அப்போ குச்சவெளி பிரதேச சபையில் நீங்கள் ஏதாவது முயற்சிகள் எடுத்திருக்கிறீங்களா, கதைச்சிருக்கிறீங்களா? பொதுமக்கள் சார்பாக இல்லாட்டி கிராம சேவகர் சார்பாக நீங்கள் வந்து எதுவும் முயற்சிகள் எடுத்திருக்கீங்களா?
தான் போவாங்க.
சொல்லியிருக்கோம்.
சரி,
நான் பல தடவைகள் எழுத்து மூலமும் இதுக்கு முதல் ஒரு மீடியா ஊடகத்து மூலம் வெளிப்படுத்தியிருக்கோம். அதுபோல் எழுத்து மூலம் எழுத்து மூலம் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
பின்னுக்கு வாங்க, அப்படி அப்பதான்
அதில் பிரதியும் எங்கள்கிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து நாங்கள் இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் கொடுத்து கொண்டு தான் வாரோம். இந்த எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை.
எடுக்கவே இல்லை.
கிட்டத்தட்ட சொன்னால் கொச்சிவெளி செயலகத்துலேருந்து பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் கூட இதால் தான் வந்து போகிறவர். மற்ற கிராம ஜிஎஸ் கூட இதால் தான் வந்து போகிறவர்.
ம்
அப்போ அவங்களுக்கு பார்வையிட்டு இப்போ ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு தானே இந்த ரோட்டு இப்படின்ற. அப்போ அவங்க கூட ஒரு நடவடிக்கை எடுத்துருக்காங்க. அடம்படைக்கு இது வரையும் வந்து நாங்களோட முகப்புத்தகத்தில் நாங்கள் பார்க்கும்போது மற்ற கிராமத்துலேருந்து ஃபோட்டோ பிடிச்சி இந்த வீதியை நாங்கள் செய்கிறோம், அந்த வீதியை செய்கிறோம்ட்டு ஃபோட்டோ போட்டிருக்காங்க, பதிவு செஞ்சுருக்காங்க. ஆனால் அடம்படிலேருந்து எந்த ஒரு பதிவும் நாங்கள் பார்த்ததா இல்லை. அங்கே வரையும் தரையில் ஒரு ஃபோட்டோவும் பதிவு செய்யலைன்ற நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் திண்ம கழிவு கொட்டுறதுக்கு காபட் அடிச்சிருக்காங்க. இங்கால பார்த்தீங்கன்னா மாடு போகிறதுக்கு கொங்கிரீட் வீதி அடிச்சிருக்காங்க. ஆனால் மக்கள் பயன்படுத்துறதுக்கு ஒரு தரமான பாதை இல்லை. இதோட ரோட்டை தன்மையை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுத்தீங்கன்னா பாருங்க, ரோட்டை தன்மையை பாருங்கள். இதுதான் ரோட்டு தன்மைக்கு. இதால் ஸ்கூல் ஸ்கூல் பிள்ளைகள் துச்சக்கரத்தில் போகிறது எந்த நாளும் சைக்கிள் பெச்சாகி அவங்க வீடு திரும்பி வர்றது கதை.
அப்ப இதுக்கு முதல் இதுல
மற்ற நிறைய பேர் இதில் வலிக்கு விழுறது. மழை காலத்தில் இன்னும் கடுமையாக இருக்குமென்று தெரியும். இந்த ரோட்டை தன்மையை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு சும்மா க சின்ன பிள்ளைகளை எடுத்து விளையாடக்கூடிய மாதிரி தான் இந்த ரோட்டை தன்மை இருக்குது. இது கிரவல் போட்டால் இந்த மழை காலத்துக்கு சரிப்படாது. அதாவது கொங்கிரீட் அல்லது காபட் இந்த ரோட்டுக்கு போட்டால் நிரந்தரமான தீர்வாக இருக்குமென்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு மின் விளக்கு போடுறதுக்கு கூட உங்களால முடியலண்டா அப்ப பிரதேச சபை தேவையில்லையே. மக்களிடமிருந்து ஏதாவது ஒரு ரீதியில வந்து வருமானத்தை எடுக்கிறதுக்கு மட்டும் பிரதேச சபை இல்லை. மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களுக்கு வேலை செய்யணும், மக்களுக்கு பிரயோசனமான விஷயங்களை செய்யணும். அதுக்காக தான் வந்து இந்த இந்த விஷயங்களே இந்த இந்த ஒருங்கிணைப்புகளை வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. அதனால நீங்க வேலை செஞ்சீங்களா, சாப்பிட்டீங்களா, உங்களுக்கு சம்பளம் கிடைச்சதா, நீங்க உங்களோட குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிறீங்களான்னு போகாம ஊரையும் மக்களையும் ஜோசிங்க. இந்த பிறந்த பிறப்புக்கு ஏதாவது ஒரு பிரயோசனமா ஏதாவது ஒரு விஷயத்த செய்யுங்க.
இந்த ரோட்டு வழியாக உள்ள சும்மா இந்த காடுகளை துப்புராக்க சொன்னாலும் காணிக்கா உரிய காணிக்காராக்களும் வந்து துப்புராக்குறாங்க. எல்லாரும் வெளிநாடு அங்கே இங்கே அப்படி இருக்கிறாங்க. ஆனால் மக்கள் துப்புராக்கி குடியிருந்தால் பிரச்சனைக்கு வராங்க. அப்போக்குள்ள அரச ஊழியர்கள் வராங்க, போலீஸ்காரர் வராங்க. அப்போ அதால் நாங்கள் அந்த இதுக்கெல்லாம் போகலை. எங்களுக்கு பல்ப் போட்டு தரணும், எங்களுக்கு முக்கியமாகவே அது தேவை. ஏன்னு சொன்னால் இரவையில் அரச ஊழியர்களோ யார் சரி அவங்க வந்து பார்த்தா தெரியும், வந்து பார்க்காம வந்து பார்க்குறாங்க.
சரி,
ஏன்னு சொன்னால் இந்த இந்த வயல் வெட்டு அந்த பெரிய ரோட் வந்து அரச ஊழியர்கள் தான் முழுக்க முழுக்க செஞ்சுருக்காங்க. அடுத்த ஊரில் இருந்து இந்த ரோட் தான் பாவிக்கிறாங்க. ஆனால் எது விதமான ஒரு இதுவுமே எடுக்கிறாங்க இல்லை. நாங்கள் எங்களுக்கு தேவைன்னு நாங்கள் எங்களோட பாதை சரியாக இருக்கணும்னு ரோட்டை நல்லா கூட்டுறோம், துப்புரவு செய்கிறோம். சைட்டில் உள்ள காடெல்லாம் நாங்கள் தான் வெட்டி இது செய்கிறோம். போகிற வாகனக்காரக்களோ யாருமே இல்லை, நாங்கள் தான் செய்கிறோம். எங்களோட வீட்டுக்கு முன்னால் இருக்கிறன்றதுக்காக இல்லை அந்த காடு. நாங்கள் போ எப்பயுமே நாங்கள் தான் அந்த காடை துப்புராக்கி வளவு துப்புராக்கி இந்த ரோட்டு சிரமதானம்ன்ட்டு நாங்கள் தான் செய்கிறோம்.
இந்த போதைப் பொருள்ன்றது வந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் நாசமாக்குது. இந்த பிரதேசத்துல உங்களோட இந்த கிராமத்துல வந்து அது போல பிரச்சனைகள் இருக்கா?
அது போல் பிரச்சனைகள் இருந்தது. இப்போ வந்து அது பப்ளிக்காக இல்லை. ஏண்டா போலீஸாக்கள் பிடிச்சி எல்லாமே இப்போ எதுவுமே இல்லாமல் ஆக்கிட்டாங்க.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஆனால் வீடுகளில் தனிப்பட்ட பிரச்சனை இருக்கோ தவிர வேறையா பொதுப்பட இப்போ அந்த கிராமத்துக்குள்ளே அந்த பிரச்சனை இல்லை இல்லை.
அது பிரச்சனை, அது எல்லா குடும்பத்திலையும் இருக்கிறது. இல்லை கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கா உண்மையாவா?
ஏன்னு சொன்னால் நிறைய இருந்தது, நிறைய இருந்து நிறைய பிள்ளைகள் சரியாக கஷ்டப்பட்டவங்க, பிரச்சனைக்கு உருவாயினவங்க. இப்போ அந்த பிரச்சனை இல்லை.
அப்ப இந்த ஊர்ல கசிப்பு, கஞ்சா, இந்த மாதிரியான டெப்லெட், போதைப் பொருள் அந்த மாதிரியான எதுவுமே இல்லையா?
அதெல்லாம் இருந்தது இருந்தது இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியில் எல்லாமே இல்லாமல் ஆக்கிட்டாங்க.
ஆ.
எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இப்போதைக்கு இல்லை.
இது யா யாரினுடைய முயற்சியால் இதெல்லாம் நடந்தது? கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும். காதுக்கு சும்மா தேன் ஊத்துற மாதிரி இருக்கு எனக்கு.
யார் முயற்சியால் இல்லாமல் போனதுன்னு தெரியா. திடீரெண்டா போல் அதிரடி படைன்னு சொல்லி வந்து பாஞ்சாங்க. அதுக்கு பிறகு பிடிச்சாங்க.
இல்லை,
அதுக்கு பிறகு இல்லை.
உண்மையாகவே எனக்கு கடும் சந்தோஷமா இருக்குது. இது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல, ஆனால் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கிராமத்துல இந்த போதைப் பொருள், அதாவது வந்து கசிப்பு, கஞ்சா, அதே மாதிரி இந்த குளுசை, இன்னும் ஐஸ், ஏகப்பட்ட போதைப் பொருள் இருக்கு. இது எதுவுமே இல்லையாம். அதிரடி படை வந்து பாஞ்சாங்களாம், பிடிச்சாங்களாம். கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை எல்லா கிராமத்தையும் செஞ்சா இவ்வளவு சந்தோஷமா இருக்கு. உண்மையாகவே இல்லை தானே தங்கச்சி? சட்டப்படியா? அப்ப இது ஒரு சட்டப்படி கிராமம்.
நாங்களும் நைட் ஏழு மணியாகும் வேலை விட்டு வர. சில டைம் ஆட்கள் வருவாங்க, இல்லாட்டி தனியாக வரும்போது பயந்து பயந்து தான் வருவாங்க. சில வேளை பைக்கை போட்டுட்டு அதில் நிற்பாங்க. சரியான பயமாகவும் இருக்குது. கடைக்கு போயிடாது, ஒன்றும் போகல. பயத்தில் லைட் இல்லை.
இல்லை, மின் விளக்கு
இங்கால பக்கம் லைட்டாக இருக்கும், அங்கால லைட் இருக்காது. யாரும் எல்லாரும் அங்கால பக்கம் உதவி செய்வாங்க, இங்கால உதவியே செய்கிறல்ல. ஏதோ கழிச்சு வச்ச ஊர் இது ஊர் மாதிரியே இங்கால போயிட்டு எதுக்குனாலும் அங்கால இது கிரவல் போடணும்னா அங்கால தான் போடுவாங்க, அங்கால தான் இது லைட் போடணும் லைட் போடுவாங்க, எல்லாமே அங்கால தான்.
அந்த இந்த ஒளியையே அப்படியே விட்டுட்டாங்க. ரோட்டு சைடுனா லைட் போடணும் எல்லாம் அங்கால. நாங்கள் பல தடவை கேட்டுட்டோம்.
இங்கால யாருமே அந்த இது
இல்லை, நாங்கள் பல தடவை கேட்டோம். அந்த
இங்கால எதுவுமே இல்லை.
போய் வருவாங்க,
நீங்களே பார்த்துட்டு
மின் விளக்கு
தேவண்டா போய் வருவாங்க, மற்றபடி எதுவுமே இல்லை இங்கால.
முக்கியமா மின் விளக்கு இந்த பாதைக்கு
இது வந்து இந்த போஸ்டில் போட்டிருக்க லைட் எங்கட சம்மந்தி அவள் ஆறு லட்ச ஆறாயிரம் ரூபா காசு கொடுத்து அவளோட கணக்கில் லைட் போட்டிருக்கா.
காசு கொடுத்து போட்டதான்னு சொல்லி
ஓ, அவளோட சொந்த காசுலேயே
சொந்த காசுல.
ஏன்டா அவங்களுக்கு யானை வர பிரச்சனை,
போட்டிருக்காள். ஏன்னாடா அவளும் பிள்ளையில வச்சு கொண்டிருக்கிறவள். முதல் இது காடு, இப்போ வெட்டிட்டாங்க. அதுக்கு பிறகு அவள் யானை பயத்தில் அவள் லைட் போட்டுட்டாள்.
தனியாக வாரண்டா பயந்து என்ன சொல்றது, அந்த துண்டுக்குள்ள வர பயம்.
அவ எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
வேலை விட்டு வரேன்னா யாரும் வரமாட்டாங்க. சில வரேன்னா ஓடி தான் வருவேன் இருட்டுக்குள்ள. யாரும் வர்றாங்களா
அப்படியா?
என்னோட எங்களோட தனவிர
பக்கத்துல இருட்டு அந்த
சரியான இருட்டு.
சேட்டை அப்படி பிரச்சனை இல்லை.
அப்படி இல்லை, யாரு நிற்பாங்க
அவங்க நாங்கள் பயத்துல வரோம்,
நீங்களா
வெளியாக்கள் ஃபோன் கதைக்குன்னா நிற்பாங்க.
யாரும் நிற்பாங்க, அது அப்படி நிற்பாங்க.
என்ன ஏன்னா எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருந்தால் அம்மாக்களோடைய போகும்போது யாரோ கழுத்துக்கிட்ட இப்படி பைக்கெல்லாம் பைக் ஃபோன் கழிச்சு கொண்டு வர நான் சைட்
கழுத்துக்கிட்ட சைன் அறுக்க வந்தவன் அவள் அப்படி என்றவனே சைனை விட்டு
அது வந்து எங்களோட ஊர் ஆக்கள் இல்லை, வெளி
கொடுக்க என்ன கை வந்து இல்லை மெயினால அந்த மெயின்
வெளியாக்கள்.
வெளியா மோட்டர் சைக்கிளில் நாங்கள் கடைக்கு போய் வந்த
ரோட்டில் நடந்தது. அதோட எனக்கு பயம் வேலை.
அது அதுக்கு முக்கியமான காரணம் ஒரு லைட்ஸ், மின் விளக்கெல்லாம் போட்டிருந்தா லைட்ஸ் இருந்தா வெளிச்சமா இருந்தா நீங்க பயம் இல்லாம வரலாமா?
வெளிச்சமா இருந்தா யாரும் நிற்க மாட்டாங்க, அப்படி நிற்க மாட்டாங்க.
அப்போ ஆட்கள் இருக்கும்போதே அப்படி இந்த கழுத்தில் இருக்க நகை அறுக்க வந்த போது
எத்தனை பேர் நாங்கள் அஞ்சு ஆறு பேர் வந்த நாங்கள் அப்படி கூட கையை போ இப்படி மோட்டர் சைக்கிளை பட்டி இப்படி போட்டவன் நான் ஃபுல்லாக டக்குன்னு இது செய்ய விட்டுட்டான். இல்லாட்டி அந்த செயின் போயிருக்காண்டி.
அதுலேயே
ஒரு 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 சொட்டொண்டு அடிச்சிருக்கலாமே.
அதோட ஆட்கள் வந்தவங்க தான் ஏசினவங்க, ஆள் போயிட்டான் ஸ்பீடா.
எங்களுக்கு அந்த நேரம் கை வராதே.
நாங்களே தங்கச்சியும் கடைக்கு போயிட்டு வரும்போது தகர சத்தம் கேட்டுச்சு.
ஓகே, பேய்க்காதையா இல்லை?
தகர தகர சத்தம் இல்லை இல்லை ரோட்டால் வரும்போது தகர சத்தம் கேட்டுச்சு.
ஆ
அப்போ அந்த டைம் யானை இங்கே ஊ ஏரியாக்குள்ளே யானை வந்துடும், ஐயோ யானை வந்துட்டேன்னு சொல்லி நாங்கள் ஓட வலிக்கிட்டோம். வ கடை பக்கமே மெயினால் ஓட வலிக்கிட்டோம். அப்போ ஒரு அண்ணா வந்தவர். அப்போ அந்த அண்ணா எங்களை சொந்தக்காரண்ணா. நாங்கள் சொன்னோம் இப்படி தகர சத்தம் கேட்குது. பார்த்தா ரெண்டு மூணு பேர் ஓடுறாங்க ரோட்டால். ஓடவும் அப்போ ச இப்படி ஓடுறாங்கன்னு போட்டு நாங்கள் என்ன செஞ்சோம், வந்து சரி எங்கட ஒழுங்குக்குள்ளே வந்துட்டோம். எங்கட ஒழுங்குக்குள்ளே வந்தால் அந்த அந்த இதில் போட் போட்டிருந்தது. அந்த ரோட் செஞ்ச போட் போட்டிருந்தா அந்த போட்டை அறுத்துட்டு தள்ளி விட்டுருக்காங்க.
ஆ ஓகே, அதில் போர்டு இருக்கு.
அதுதான் விளங்கியிருக்கு. எங்களுக்கு தெரியாது யானை வந்து தகர சத்தம் கேட்குதுன்னு போட்டு தான் நாங்கள் ஓடி வந்தோம்.
ஆ அட கலங்கண்ணே, போர்டையும் விடுறாங்க.
நாங்கள் அதுக்கு பிறகு பார்த்தா ஒரு ஆள் அதுக்குள்ளால ஓடுது, ஒரு ஆள் இதுக்குள்ளால ஓடுது. பைக்கில் வந்து அண்ணா என்ன செஞ்சுட்டாரு, இவன் கள்ளந்தாண்டு போட்டு டக்குன்னு வர எங்கட இந்த காட்டுக்குள்ளே போய் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. ஓடி ஒளிஞ்சா எங்களோட ஊர் மக்களே வந்துட்டாங்க. ஏன்டா அப்போ தான் அப்போ வந்து அந்த புல்லை கடத்துகிற பிரச்சனை, வெள்ளை வேனில் புல்லை கடத்துறாங்கன்னு சொல்லி பிரச்சனை வந்துட்டு அப்போ ஊர் மக்களே எல்லாம் வந்து தேடி பிடிச்சி இது செஞ்சால் அது வந்து அவங்க போட் தான் அந்த போட்டை எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் வந்து அவங்கள ஆட்டோ ஸ்டாண்டுக்குன்னு சொல்லி ப்ரோ பிரச்சனை வந்து அது போலீஸால் முடிச்சிட்டாங்க.
முடிச்சுட்டாங்க.
அப்போ அதால் நிறைய பிரச்சனைகளுக்கு நாங்கள் இந்த லைட் இல்லாததால் அந்த காடு இருக்கிறதால முகம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
பிரதேச சபை முன் வந்தா சில நேரத்துக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை, மின் விளக்கு உங்களுக்கு வாங்குறதுக்கு வசதி இல்லையா, இல்லாட்டி ஏதாவது வந்து இதுக்கு ஏதாவது எங்களால் முடிஞ்ச காசுகளை நாங்கள் தருவோம், செயற்பாடுகளை செய்யுங்க, முதலாவது செய்யுங்க. இந்த கிராமங்களில் வந்து லைட்ஸுகள் எல்லாம் போட்டால் ஒரு இரவு நேரத்தில் ஒரு பயம் இல்லாமல் வெளியே நின்று வந்து இவங்க வந்து ஒரு கதைக்கலாம், மக்கள் சந்தோஷமாக வாழ்றதுக்கு விருப்பப்படுறாங்கன்னு. இப்போ பாருங்க, ஒரு புதிய அரசாங்கத்தில் வந்து எவ்வளோ வேலைப்பாடுகளை செய்கிறாங்க. ஆனால் எங்கட பிரதேசங்களில், எங்கட கிராமங்களில், எங்கட மக்கள் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் இதே பிரச்சனையை கதைக்க வேண்டியிருக்கு. கொஞ்சமாவது எங்கட அதிகாரிகள், எங்கட அரசாங்க அதிகாரிகள் கொஞ்சமாவது வேலை செய்யுங்க ஐயா. வேலை செஞ்சாதான் மாற்றம் வரும். வந்து நீங்கள் வாய் பார்த்துட்டு வாய் பார்த்துட்டு போனால் ஒன்றுமே நடக்காது.
இருட்டுக்குள்ளே இருட்டுன்னா அப்படி சரியான காடு. சில டைம் பண்டி குறுக்க இருக்கும். பண்டி குறுக்க எடுத்தால் நாங்கள் எங்கால பயந்து கத்தி ஓடுறோன்னு தெரியாமல் அதால் முதல் அப்படி இப்போ தைரியமாக பயந்து கத்தி ஓடி வந்திருக்கோம். இப்போ அப்படி இல்லை. நாங்கள் ரோட்லேயே நின்று யாரையாவது வர சொல்லி தான் வரோம் நாங்கள். ஏண்டா சரியான கூடார காடாக இருக்குது ஒழுங்கு. எங்களுக்கு ரோட்டை கொஞ்சம் செஞ்சு லைட்டையும் போட்டு தந்தால் மிக்க உதவியாக இருக்குது.
இந்த பகுதி இதில் பாருங்கள், குப்பைகள் எல்லாம் கொட்டி இருக்கிறாங்க, நிறைய குப்பைகள். இதில் என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இதில் குப்பைகளை வந்து கொட்டக்கூடாது. இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளும் இதில் வந்து கவனம் செலுத்தணும். அதே மாதிரி யார் இதில் குப்பை கொட்டுறாங்களோ அதை வந்து அவங்க நிறுத்தணும். ஏன்னா இது வந்து ஒரு கோவில் இருக்குது பாருங்கள், ஒரு கோவில் பாருங்கள், பக்கத்துலேயே அருகிலேயே வந்து கோவில் இருக்குது. அப்போ அந்த கோவிலினுடைய ஒரு புனிதத்தன்மையை கெடுக்கிற மாதிரிக்கு நாங்கள் செயற்படக்கூடாது. அதே போல் இது வந்து ஒரு இதால் தான் இந்த அடம்புடை கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த சின்ன பிள்ளைகள், மாணவிகள், மாணவர்கள் எல்லாருமே நிலாவளியில் இருக்கக்கூடிய பாடசாலைக்கு இந்த கிராமத்துலேருந்து இந்த பாதையால் தான் போகிறாங்க. அப்போ இது வந்து ஒரு கொஞ்சம் பயங்கரமான ஒரு காட்டு பாதை மாதிரி இருக்குது. ஒரு நீண்ட தூரம், நாங்கள் அதையும் நீங்கள் பாருங்கள், நான் உங்களுக்கு இதில் காட்டுறேன். அப்போ இது வந்து கொஞ்சம் ஒரு காடு மாதிரி இருக்கிறனால முடியுமா இருந்துச்சுன்னா இப்போ ஒரு பிரதேச சபைக்குன்றெல்லாம் புல்டோசர்லாம் வச்சிருக்கிறீங்க தானே, ஜேசிபி எல்லாம், அதை போட்டு கொஞ்சம் அடித்து கொடுங்கப்பா, கொஞ்சம் செய்யுங்க, இந்த வேலைப்பாடுகளை செய்யுங்க. இந்த அடம்போடை கிராமத்தில் இருக்கிற மக்கள், அந்த மக்களே சொல்கிறாங்க. இப்போ நீங்களே கேட்டிருப்பீங்க, இது சம்பந்தப்பட்ட பிரதேச சபை மு முதலாவது இந்த பாதையை செய்யணும்னா கட்டாயம் நிறைய பணம் தேவை. ஆனால் முதலாவது இந்த வீதிக்கு வந்து மின் விளக்குகளை போடுங்க. வெளிச்சம் இரவு நேரத்தில் பாருங்கள், இந்த பொம்பளை பிள்ளைகள் நிறைய பேர் வந்து படிக்கிறார்கள், நிறைய குடும்பங்கள் இருக்குது. இதில் சில பேர் தான் கதைக்கிறாங்க. இப்போ இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு இரவு நேரத்தில் ஒரு பொம்பளை புள்ள இந்த இந்த வீதியில் வந்து இறங்கும்போது அந்த பஸ்ஸில் இருக்கிற கூட ஆட்கள் கூட என்ன நினைப்பாங்க, என்னடா இந்த தங்கச்சி வந்து ஒரு காட்டு ஏரியாவில் காட்டு பகுதியில் இறங்குறாங்க, ஒரு ஒரு மரியாதை இல்லாத மாதிரி தானே. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒவ்வொருத்தவங்களும் அவங்க ஒரு அவங்க வாழ்கிற அந்த வீட்டில், அவங்க அந்த கிராமத்தில் கௌரவமாக வாழணும்னு தான் நினைப்பாங்க. யாருமே வந்து ஏழ்மையாக இருக்கணும், பரிதாபமாக நாங்கள் வாழணும்னு நினைக்கிறது இல்லை. அதனால இது சம்பந்தப்பட்ட இது வந்து குச்சவெளி பிரதேச சபை உள்ளுக்கு தானே வருது. குச்சவெளி பிரதேச சபை வந்து இதுக்கு வந்து முதலாவது மின் விளக்குகளை போடுறதுக்கு ஒரு முயற்சியை செய்யுங்க. சில நேரத்துக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஏதாவது செய்ய முடியலையா, என்ன காரணம், அந்த காரணத்தை சொல்லுங்க. மின் விளக்குகள் போடுறதுக்கு உங்களுக்கு சில நேரத்துக்கு மின் விளக்குகள் இல்லையா, நாங்கள் வாங்கி தாரோம். நீங்கள் முயற்சி எடுக்கணும். நீங்கள் இதில் ஈடுபட்டாதான் எங்களாலையும் ஏதாவது எங்களால் முடிஞ்ச சில விஷயங்களை வந்து செய்ய முடியும். அதனால நீங்கள் ஈடுபடணும். இதை நீங்கள் வீடியோவை பார்த்தீங்களா, ஓகே அப்படின்னு அந்த வீடியோவை தட்டி விட்டு போட்டு அடுத்த வேலையை பார்க்கறது இல்லை. உங்களுக்கு தான் அது வெக்கம். யோசிச்சு பாருங்க, உங்களோட பிரிவுக்குட்பட்ட கிராமத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குதுண்டா, இந்த வேலையை யார் செய்யணும்டா, நீங்கள் தானே ஐயா வரணும், நீங்கள் தான் வந்து பார்க்கணும், நீங்கள் தான் வந்து இதுகளை வந்து செய்யணும், மக்கள்கிட்ட கேட்கணும். அதே மாதிரிக்கு அரசியல்வாதிகள், இந்த கிராமம் மட்டும் இல்லை, ஒரு அரசியல் அரசியல் காலம் வந்தால் நீங்கள் இந்த ஓட்டு கேட்டு எவ்வளவு வாக்குறுதிகளை கொடுக்குறீங்க, எவ்வளவு புரட்சி கதைகளை கதைக்கிறீங்க, எவ்வளவு என்னென்னமோலாம் கதைக்கிறீங்கன்னே, அதெல்லாம் கேட்கும்போது அடுத்த நாளே அமெரிக்கா மாதிரி மாறுற மாதிரி தான் கதைப்பீங்கனே. தயவு செய்து உண்மையான அன்பும் உண்மையான நேசமும் உண்மையாக நீங்கள் வந்து எங்கட மக்களை காதலிக்கிறீங்கண்டா வேலைகளை செயற்பாடுகளில் செய்யுங்க தயவு செய்து. நன்றி சொந்தங்களே, இந்த காணொலியை பார்க்குற நீங்களும் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.